எழிலுரை திருமதி ஜான்சி ராணி அவர்கள். வீரமங்கையின் பெயர் இவருக்கு. சொல்லில் வீரம் கொண்டவர். பட்டிமன்ற மேடைகளில் சரளமாய் பேசுபவர். வந்தைவாழ் பெண் சிங்கம் எழிலாய் வருகிறார் எழிலுரை வழங்க. வாருங்கள் சகோதரி.
அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமக சித்தியபியகா, ஓம் நமக சித்தியபியகா, ஓம் நமக சித்தியபியகா. மேல் சித்தாமூர் லட்சுமி சேன பட்டாரக பட்டாச்சாரிய வரிய இளைய சுவாமிகளுக்கு இச்சாமி சுவாமிஜி, இச்சாமி சுவாமிஜி, இச்சாமி சுவாமிஜி. தமிழில் பிறந்து தமிழில் பிறந்து தமிழால் வளர்ந்து தமிழால் உயர்ந்து தமிழை உயர்த்திய தமிழ் சான்றோர்களை வணங்கி, அவையோரே அவையில் இருக்கும் பெரியோரை வணங்கி, இன்றைய சிறியோரே நாளைய வரலாறே, வருங்கால மேதைகளே, எதிர்கால தேவைகளே, அன்பின் உருவம், அறிவின் ஊற்று, பண்பின் சிகரம், எளிமையின் வடிவம். ஆம், பண்பின் சிகரம், எளிமையின் வடிவம் என்ற வரிகளுக்கு பொருந்த நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பு ஏற்றி நடத்திய சிறப்பு விருந்தினர் திருமிகு ஆப்பு அறவாழி ஐயா அவர்களை வணங்கி மகிழ்கிறேன். கல்வித்துறையையே மூச்சாக சுவாசிப்பவர். ஆம், கல்வித்துறையையே மூச்சாக சுவாசிப்பவர். இவரது பேச்சை கேட்டால் கல்லும் கனிந்துருகும். ஆம், இவரது பேச்சை கேட்டால் கல்லும் கனிந்துருகும். தன்னம்பிக்கையின் திறவுகோலே இவர்தான். தன்னம்பிக்கையின் திறவுகோலே இவர்தான். நூல் மதிப்புரை வழங்கிய சொல்லின் செல்வர் முனைவர் திரு ப ஜீவகன் ஐயா அவர்களை வணங்கி மகிழ்கிறேன். ஊக்கமும் ஆக்கமும் அளிக்க பரந்த விரிந்த மனம் கொண்டு தங்களின் பொன்னான நேரத்தை எங்களுக்காக ஒதுக்கி விழாவிற்கு வாழ்த்துரை வழங்கிய தங்களின் பொன்னான நேரத்தை எங்களுக்காக ஒதுக்கி விழாவிற்கு வாழ்த்துரை வழங்கிய திரு ஜம்புகுமார் சாஸ்திரி அவர்களையும் திரு ப ஜி விஜயகுமார் ஐயா அவர்களையும் வணங்கி மகிழ்கிறேன். சிறப்பு அழைப்பாளர்கள் அனைவரையும் வாழ்த்துரை வழங்க வருகை புந்திரு புரிந்திருக்கும் உங்கள் அனைவரையும் பணிவுடன் வணங்கி என்னுடைய உரையை துவங்குகிறேன். எழிலுரை என்று கொடுத்துள்ள தலைப்பு எனக்கு எழிலுரை. இந்த கவிதையை பற்றிய எழிலுரை. அறிவிலே தெளிவு, நெஞ்சிலே உறுதி, அகத்திலே அன்பும் நிறைந்த அரங்கம் குழுமியுள்ள நல் உள்ளங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். கவிதை படைத்தவன் கவிஞன் என்றால் கவிதை படிப்பவன் கவிஞன்தான். ஆம், நீங்களும் கவிஞர்கள்தான். கவிதை கொடுப்பவன் கவிஞன் என்றால் கவிதையை ரசிப்பவனும் கவிஞன்தான். ஆம், நீங்களும் கவிஞர்கள்தான். கல்வி என்பது கடல், அதை கற்றுக் கொடுப்பது தொழில் அல்ல தவம் என்று. கல்வி என்பது கடல், அதை கற்றுக் கொடுப்பது தொழில் அல்ல தவம் என்று சிகரங்களை எட்டி பார்க்காமல் சிந்தனைகளை சிகரங்களாக்கி வரும் திரு கவிராசன் மகராசன் அவர்கள் தலைமையேற்று நடத்திய நவரச கவியரங்கத்தினை பற்றி ஓரிரு வார்த்தைகள் உங்கள் முன்னால். எல்லைகளை எல்லாம் கடந்து எங்கும் பறந்து வாழும் எங்கள் மனங்களை கொள்ளை கொண்டு வியக்க வைக்கும் விந்தை மொழி கவிதை. அவ்விந்தை நவரசத்தால் இவ்வரங்கை நிறைத்தது. ஆம், அவ்விந்தை நவரசத்தால் இவ்வரங்கை நிறைத்தது. தொல்காப்பியர் வகுத்த மெய்ப்பாடுகளை நவரசத்தால் கவி அரங்கமாக வடிவமைத்து புலவர் கவிராசன் மகராசன் மிக சிறப்பாக காலையில் கவியரங்கத்தை நடத்தி காட்டினார். நவரசம் என்னும் நவமுத்து நம் வாழ்வின் ஒளி, அவை இணைந்து ஆனந்தம் தம் நமக்கு தரும் வழி என சிறு வயது முதல் இளமை பருவம் வரை நம்முடைய வாழ்க்கையை படம் பிடித்து காட்டிய பெண்பார் புலவர் கீதா பிரபு அவர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். அடுத்து பயமென்னும் பெருமலை நெஞ்சினை தழுவிட உண்மை நிலையை உரக்க பேச அச்சம் கண்டேன். ஆம், உண்மை நிலையை உரக்க பேச அச்சம் கண்டேன். அலைபேசியில் குழந்தைகளின் ஆர்வம் கண்டு அச்சம் கண்டேன். தமிழ் பேசுவதை இழிவாக நினைத்தால் அதை கண்டு அச்சம் கொண்டேன். இன்றைய கல்வி முறையை கண்டு அச்சம் கொண்டேன். கூட்டு குடும்பம் தொலைந்து போனதை கண்டு அச்சம் கொண்டேன் என அச்சம் பயம் பற்றி பெண்பார் புலவர் வித்யாராஜா அவர்கள் மிக அருமையாக நம்மிடையே விளக்கி கூறினார். அவர்களுக்கு நன்றியும் பாராட்டுகளும். அடுத்தது வீரத்தின் சத்தம் புலம்பும் களமெங்கும். ஆம், வீரத்தின் சத்தம் புலம்பும் களமெங்கும் வெண்பாக்களால் அனைவருக்கும் வீரமாக வணக்கம் தெரிவித்தார். எந்நிலை வந்தாலும் தன்னிலை மாறாமல் இருந்து தகைசால் மாந்தரின் வீரம். எந்நிலை வந்தாலும் தன்னிலையிலிருந்து மாறாமல் இருப்பது தகைசால் மாந்தரின் வீரம். தன்னில் எளியோரை தவிர்த்து வலியாரோடு சண்டையிடுவது வீரம் என வீரத்தை பற்றி அதன் சத்தத்தை உணர வைத்தார் பெண்பார் புலவர் கீர்த்தனா தேவி உதயகுமார் அவர்கள். அவருக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். வெறுப்பின் வேலியில் பூக்கள் உலருமோ, அன்பின் துளியால் அது மறைந்திடுமோ என வெறுப்பினை விதைத்தார். வீட்டு ரசத்தை விட வெறுப்பு ரசத்தை ஏற்றுக்கொண்டேன் என்றார் தேரா அவர்கள். வீட்டில் இனி அவருக்கு வெறுப்பு ரசம்தான். நீட் கனவுல சாவறது அதிகம் அப்படின்னு சொன்னாரு. வள்ளுவனை காவி நிறம் போட்டு வைக்கிறாங்க, டங்ஸ்டன் வச்சு விம்பிள்டன் அரசியல் நடத்துறாங்க. நூறு நாள் வேலையை பத்தியும் இலவசத்தினால பல பேர் இன்னைக்கு ஆனாங்க சோம்பேறின்னு சொன்னாரு. இன்றைய சமுதாயத்தின் அவலங்களை வெறுப்பு என வெளிச்சமிட்டு காட்டிய புலவர் அவர்களுக்கு நன்றியும் பாராட்டுக்களும். நகைச்சுவை நகலும் நகைமுகம் காட்டிட இரு மனங்கள் உரையாடுவது சிரிப்பாலே, துயரங்கள் நீங்கும் மனம் விட்டு சிரித்தால், பகைவரையும் நண்பராக்கும் நன் சிரிப்பு என நயமுடன் வந்தால் கவிதாயினி ஸ்ரீவர்த்தினி அவர்கள். அவர்களுக்கு நன்றியும் பாராட்டுக்களும். கருணையின் கண்ணீர் கண்களில் வழியட்டும். ஆம், கருணையின் கண்ணீர் கண்களில் வழியட்டும் என கற்பனையால் அவலச்சுவை அரங்கத்தை அணைத்தார். ஆம், கற்பனையால் அவலச்சுவை அரங்கத்தை அணைத்தார். விஜய மாதேவியின் அவலத்தீயினால் உருவானது சீவக சிந்தாமணி என்றும், கண்ணகியின் அவலத்தீயினால் உருவானது சிலப்பதிகாரம் என்றும், சீதகி அவலத்தீயினால் உருவானது ராமாயணம் என்றும், கன்றின் அழுக்குரல் பசுவின் கதைகோடு தாய் கண்ணம்மாளின் கதையை இணைத்து கண்ணீர் மல்க கலங்கி கூறினார். ஆம், அவர் மட்டும் அழவில்லை, அரங்கமே அழுதது என்றால் அது மிக இல்லை. கற்ப கருணையின் கண்ணீர் கண்களில் வழியட்டும் என கற்பனையால் அவலச்சுவை அரங்கத்தை அணைத்த கவிமணி ராசாயணி ஐயா அவர்களுக்கு வணக்கமும் நன்றியும் பாராட்டுக்களும்.
வியப்பண்ணும் ஜீவனில் திருச்சுடர் விளங்கிட அதிசயத்தின் அலங்காரம் அரங்கை நிரப்பிட புதுமை கண்டு வியப்போம் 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 உயிர்ப்போம். கண்டு ரசிக்க ஆச்சரியங்கள் என்னென்ன? ஆம், கண்டு ரசிக்க ஆச்சரியங்கள் என்னென்ன? அம்மாவின் பசியின்மை, எண்ணத்தின் வலிமை, நிலையாமையை உணராத நிலையற்ற மனித மனம் பற்றி மறுக்கை சுவையில் நம்மை மருள வைத்தார் பெண்பார் புலவர் ஜெயந்தி ஜெயராஜ் அவர்கள். அவர்களுக்கு வணக்கமும் பாராட்டுக்களும். சினத்தால் செறிந்தது கோபம் சுரந்திடும், சினத்தால் செறிந்தது கோபம் சுரந்திடும், தீண்டிய திசை நோக்கி சீற்றமாய் சீறிடும். சினம் சார்ந்தவரை கொல்லும், ஆம், சினம் கொண்டவரை கொல்லும், சார்ந்தவரையும் கொல்லும். தீயை காட்டிலும் வலிமை, நோயை காட்டிலும் கொடுமையானது சினம். சமணம் சினத்தை துவர்ப்பசை என்கிறது. கோபம் கொள்ள வேண்டிய இடத்தில் கோபம் கொள்ளவினை எனில் முட்டாள் என்ற பட்டம் காட்டிவிடும் உலகு என்று மிக தெளிவாக ஆறுவது சினம் என ஔவையின் மொழியையும் மாற்றுவோம் பிறவி சுழற்சியையும் என்றார். சினத்தால் கவி பாடினார் பெண்பார் புலவர் சுபத்ரா சத்யபாலன் அவர்கள். அவர்களுக்கு வணக்கமும் வாழ்த்துக்களும். நிறைவாக அமைதியில் ஆழ்ந்தது சாந்தம், அமைதியில் ஆழ்ந்தது சாந்தம், அந்நிழலில் தீவிரமாய் ததும்பும் பக்தி கலந்த சுவையை அளித்தார். தவமென போற்றிடும் அமைதி, தவமென போற்றிடும் அமைதி அனைவருக்கும் முன் உதாரணமாக திகழ்பவர் புலவர் மு ஆ பத்மராஜ் ஐயா அவர்கள். அவர் பாத கமலங்களை வணங்கி மகிழ்கிறேன். ஒன்பது நதிகள் மனதில் பாய்வதென்று ஒளிரும் நவரசம் உணர்வின் சென்று ஒவ்வொன்றும் தனித்தனி சுவைகளின் முத்தம். ஆம், ஒவ்வொன்றும் தனித்தனி சுவைகளின் முத்தம். உயிரை உருக்கியது நித்தம், உயிரை உருக்கியது நித்தம். கவியரங்கில் பங்கேற்ற அனைவருக்கும் கவியரங்கம் முழங்க காரணமாக விளங்கிய நவரசத்திற்கு தலைமை தாங்கிய ஆசான் கவிராசன் மகராசன் ஐயா அவர்களுக்கு நன்றியும் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். மென்மேலும் பல்வேறு கவியரங்கம் படைத்திட பேரன்பின் வாழ்த்துக்கள். யாதும் ஊரே மொழிந்தாய், யாதும் ஊரென மொழிந்தாய், யாவரும் உறவென மகிழ்ந்தாய், காதலும் வீரமும் வளர்த்தாய், கவியக களஞ்சியம் படைத்தியர். யாதும் ஊரென மொழிந்தாய், யாவரும் உறவென மகிழ்ந்தாய், காதலும் வீரமும் வளர்த்தாய், கவியக களஞ்சியம் படைத்தாய். இலக்கிய மரபினை மொழிந்தாய், இலக்கண வரம்புகள் அணிந்தாய். இலக்கிய மரபினை மொழிந்தாய், இலக்கண வரம்புகள் அணிந்தாய். அகமும் புறமும் அளந்தாய், அறம்பொருள் இன்பமென வகுத்தாய். அகமும் புறமும் அளந்தாய், அறம்பொருள் இன்பமென வகுத்தாய். பைந்தமிழ் மூன்றென பகுத்தாய், ஐம்பெரும் காப்பியம் அளந்தாய். பைந்தமிழ் மூன்றென பகுத்தாய், ஐம்பெரும் காப்பியம் அளந்தாய். தொகை வகை விரி என்னும் துறையில் சுடர்மிகு சுவடிகள் படைத்தாய். தொகை வகை விரி என்னும் துறையில் சுடர்மிகு சுடரிகள் சுவடிகள் படைத்தாய். அகத்தினில் இனித்திடும் தேனே அருந்தமிழே உன்னை நான் மறவேனே. அகத்தினில் இனித்திடும் தேனே அருந்தமிழே உன்னை நான் மறவேனே என தமிழினை கற்று தெளிந்து இன்று நூலாக வடிவமைத்து வெளியிட்ட அனைத்து படைப்பாளிகளுக்கும் ஆசானுக்கும் வாழ்த்துக்கள். சமண நூல்கள் எங்கள் செல்வம், சமண நூல்கள் எங்கள் செல்வம். அறிவின் மரபில் நிலைத்து வாழும் செழிப்பு, தர்மத்தின் பாதை காட்டும் ஒளிக்குறி, சமணர்கள் தேடிய சாந்தியின் சுவடு. அந்த வகையில் ஐம்பது நூல்கள் இன்று வெண்பா, விருத்தம், ஆசிரியப்பா, கட்டளை கலித்துறை, தரவு கொச்சக கலிப்பா, நீரட்டக அந்தாதி, ஆசிரியப்பா, கலிவெண்பா, புதுக்கவிதை, வஞ்சிப்பா, துறை, தாழிசை, நிலைமண்டில ஆசிரியப்பா, கலிவிருத்தம், வினாடி வினா என யாப்பு இலக்கணத்தின் அனைத்து நிலைகளிலும் நீதி நூல், அறநூல், சிற்றிலக்கியங்களான எண்ணூல், பொதுநூல் என நூலின் வகைகள் அனைத்திலும் படைப்பாளிகளின் நூல்களை வெளியிட்டு சமணத்திற்கு பெருமை சேர்த்துள்ளனர். இன்னும் பல படைப்புகளை உங்களிடம் எதிர்பார்க்கின்றோம். அனைவருக்கும் நன்றி. இறுதியாக, யாதானும் நாடாமல் ஊறாமல் எம்னொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு. ஆம், படித்த ஒருவனுக்கு ஊரும் உலகும் நாடும் சொந்தம், உலகம் முழுமையும் தம் கையால் கோர்த்து செல்லும் ஆற்றல் பெற்றவர். எண்ணிய எண்ணியாங்கு எய்துவர் திண்ணியராகப் பெறின். லட்சியம் நோக்கி உறுதியாக பயணித்தால் நினைத்ததை அடைவாய் என்று தனது நூல்கள் வெளியீடு மூலமாகவும், தனது கவிதைகள் மூலமாகவும், தனது பேச்சின் மூலமாகவும், கவியரங்கத்தின் மூலமாகவும், இலக்கண வகுப்புகள் மூலமாகவும், இணையம் மூலம் எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குமோ அங்கே தமிழை கொண்டு சேர்க்கும் ஆற்றல் படைத்த கவிஞர் ஆசான் கவிராசன் மகராசன் அவர்கள். அவர்களை வாழ்த்த வயதில்லை, வணங்கி மகிழ்கிறேன். வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்த்தம் உள்ளத்தனையது உயர்வு. ஆம், உனது உள்ளம் எவ்வளவு உயர்கிறதோ வாழ்க்கையும் தானாக உயரும். எந்நிலையிலும் ஞானத்தை கொடுப்பவர். ஆம், ஞானத்தை கொடுத்து கொண்டிருப்பவர். எல்லாருக்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளும் செல்வர்க்கே செல்வம் தகைத்து. பணிவுடைமை எல்லாருக்கும் நன்று. செல்வந்தர்கள் பணிவுடையர்களாக இருப்பது மற்றவர்களை விட சிறப்பானது. மனிதனுக்கு மூன்று விதங்களில் பெருமிதம் கொள்வோர். மனிதனுக்கு மூன்று விதத்தில் பெருமிதம் வரும். ஒன்று குலம், கல்வி, செல்வம். ஆக மூன்று வழியிலுமே பெருமிதம் படைத்த பணிவுடைமைக்கு உதாரணமாக திகழக்கூடிய கவிராசன் மகராசன் அவர்களை போற்றி மகிழ்கிறேன். இல்லதன் இல்லவள் மாண்பானால் உள்ளதன் இல்லவள் மானாக்கடை. ஆம், நல்ல மனைவி அமைந்து விட்டால் அவன் எல்லாம் அமைந்தவனாக ஆவான். கவிராசன் மகராசன் ஐயா அவர்கள் ஆதி பகவான் புலனக்குழுல பாடம் எடுக்கிறார் அப்படின்னா அவங்க வீட்டில் இருக்கிறவங்க அலோவ் பண்ணணும் இல்லைங்களா? ஸோ அவங்களுக்கு தான் இந்த நேரத்தில் நம்ம நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். ஒத்த சிந்தனை உடையவர்கள் ஒன்றாக அமர்ந்து தமக்குள் இனிய கருத்துக்களை பரிமாறிக்கொண்டால் அதை காட்டிலும் சொர்க்கம் வேற எதுவும் இல்லை. அறிவுபூர்வமாக சிந்திக்கவும் சிரிக்கவும் வைத்த சொர்க்கமாக ஆதிபகவன் புலனக்குழு இருந்தது என்றால் அது மிகை அல்ல. ஆம், ஆதிபகவன் புலனக்குழு சொர்க்கமாக திகழ்ந்தது என்றால் அது மிகை அல்ல. அனைத்து படைப்பாளிகளின் மனைவிகளுக்கும் கணவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி கூற கடமைப்பட்டுள்ளேன். நன்றி, வணக்கம். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி இடம் அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
மிக அருமை. வாழ்த்துரை வழங்கிய சகோதரி அவர்களுக்கு நன்றி. இப்படிப்பட்ட விழா சிறப்பதற்கு காரணமானவர்களையும் விழா நாயகனையும் வாழ்த்துரை வழங்குவதற்கு அனைவருக்குமே ஆசைகள் இருப்பது தெரிகிறது. இருந்த போதிலும் நேரமின்மை காரணமாக உங்களது எண்ண ஓட்டத்தையே வாழ்த்தாக பெற்றுக்கொண்டு இறுதியாக மகிழ்வுரை வழங்குவதற்கு விழா நாயகனான மகராசன் கவிராசன் அவர்களை அழைக்கிறோம்.